ஏப்ரல் 26, 1937 தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளியில் லூர்துசாமி மற்றும் கிடேரியம்மாள் ஆகியோருக்கு ஸ்டான் சுவாமி பிறந்தார். இளம் வயதிலேயே தன் தந்தையை இழந்தார். ஸ்டான் சுவாமி சிறு வயதிலிருந்தே தன்னம்பிக்கை உடையவர். இவர் தேவாலயத்திலும் படிப்பிலும் அர்ப்பணிப்புடன் செயல்படுபவர். திருச்சியில் உள்ள சென்ட் ஜோசப் பள்ளியில் பயின்று 70களில் இறையியல் படித்தவர். பின்னர் பிலிப்பைன்ஸில் சமூகவியல் முதுகலை பட்டம் பெற்றார். ரோமன் கத்தோலிக்க பாதிரியரான இவர் தன்னுடைய சமூக சேவையை செய்ய ஆரம்பித்தார். ஜார்க்கண்ட் மேற்கு சிங்கம் பகுதியில் உள்ள சந்தைக்கு போகும்பொழுது அங்குள்ள வணிகர்களால் ஆதிவாசிகள் ஏமாற்றப்படுவதை பார்த்தார். அவர்களை குறித்து மிகவும் வேதனைப்பட்டார். அங்கு ஆளும் நிர்வாகத்தின் ஆதிக்க வர்க்கத்திற்கு அடிமைத்தனத்திற்கு எதிராக போராட ஆரம்பித்தார். ஒடிசா, மேற்கு வங்காளம், பீகார், சத்தீஸ்கரில் உள்ள ஆதிவாசி மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தார். 1975 பெங்களூருவில் இந்தியன் சோசியல் இன்ஸ்டிடியூட் டைரக்டராக 1986 வரை பணி செய்தார். அங்குள்ள மாணவர்களுக்கு சமூக பகுப்பாய்வு குறித்தும் சமுதாயத்தில் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்தார். 1991வது வருடம் திரும்பவும் அவர் இருந்த ஜார்க்கண்ட் பகுதிக்கு சென்றார். 1990 தொழிற்சாலை ஏற்படுத்துவதற்காக லட்சக்கணக்கான ஆதிவாசிகளை இடம்பெயர வைக்க அரசாங்கம் திட்டமிட்ட போது ஸ்டான் சுவாமி மற்றும் அவருடன் இருந்த பாதிரியார்களும் அதற்கு எதிராக போராடினார்கள். பொதுமக்கள் விழிப்புணர்வு பெற்றதால் சில கிராமத்து ஆதிவாசிகள் தங்களுடைய கிராமத்தில் செங்கலை வைத்து இது எங்களிடம் என்று உரிமை கோர ஆரம்பித்தார்கள். அப்பொழுது இருந்த அரசாங்கம் இது தேசத்திற்கும் வளர்ச்சிக்கும் எதிரானது என்று முத்திரை குத்தி ஸ்டான் சுவாமி மற்றும் அவருடன் இருந்த 20 பேர் மேல் வழக்கு பதிவு செய்தார்கள். ஜார்க்கண்ட் ஆதிவாசிகளின் நிலம் மற்றும் சமுதாய உரிமைகளை நிலைநாட்ட தீவிரமாக உழைத்தார் ஸ்டான் சுவாமி. துன்புறுத்தப்படும் சிறைவாசிகளின் தோழமை குழு என்று ஆரம்பித்து பொய்ப்பழி சுமத்தி குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருப்பவர்களை காப்பாற்ற ஆரம்பித்தார். இப்படி அரசாங்கத்திற்கும் கார்ப்பரேட் கம்பெனிக்கும் எதிராக இருப்பதாக கூறி மாவோயிஸ்ட் என்றும் தேச துரோகி என்றும் பட்டம் சாட்டி NIA என்ற அமைப்பு ஸ்டான் சுவாமியை கைது செய்து மும்பை சிறையில் அடைத்தார்கள். சிறையில் அவருக்கு சரியான சாப்பாடு இல்லாம, உடுத்த உடை இல்லாம, தூங்குவதற்கு பெட்ஷீட் கூட இல்லாம, ஏன் ஸ்ட்ரா வச்சு குடிக்க தண்ணீர் கூட இல்லாம கொடுமையை அனுபவித்த ஸ்டான் சுவாமி பின்னர் நடுக்குவாதம் மற்றும் மூப்பு தொடர்பான பிற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். காதுகளும் கேளாததால் அவதிப்பட்டு அறுவை சிகிச்சைகள் மேற்கொண்டார். மே 2021 சுவாமிக்கு கொரோனா தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது.
2021 July 4ஆம் தேதி அன்று சுவாமியின் உடல்நிலை மோசமடைந்ததால் மும்பையின் ஹோலி ஃபேமிலி மருத்துவமனையில் வென்டிலேட்டர் படுக்கையில் அனுமதிக்கப்பட்டார். 2021 July 5 அன்று அவர் காலமானார். உலகமே வியந்து போன இவரின் சமூக சேவை அநேகரின் வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதுபோல சிறையில் அவருக்கு நடந்த கொடுமையும் பலரை தட்டி எழுப்பியிருக்கிறது, பலரை கேள்வி கேட்கவும் செய்திருக்கிறது. எது எப்படியோ சமூக சமுதாயம் மட்டுமே அவரின் அழைப்பு, அர்ப்பணிப்பு, அதை கடைசி வரை நிறைவேற்றி இறைவனிடம் சேர்ந்தார். அந்த இலக்கை அடைய பல சவால்கள், பல போராட்டங்கள், பிரச்சனைகள் சந்தித்தும் வழிவிலகாமல் முன்னேறி சென்ற அந்த நம்பிக்கையும் உழைப்பையும் பாராட்டுவது மட்டுமின்றி, அதுபோல நாமும் நாம் வாழும் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய முற்படுங்கள். உங்களின் சின்ன முயற்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதையே கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். இந்த முன்மாதிரிகளின் வாழ்க்கை நம்மை இன்று உயிர்ப்பிக்கட்டும். நன்றி.